பெயரை சொன்னால் பெருமை கொள்ளும் அளவிற்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகை இருக்கக்கூடிய அனைவருக்கும், என்னுடன் வருகை இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தினுடைய நிதிச் செயலாளர் மொழியேந்திரன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா ஆனைமுத்து அவர்கள் குறித்து விரிவான செய்திகளை தோழர் பேராசிரியர் அவர்கள் இங்கே விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்கு பின்பாக நம்முடைய பாலாசாவர்கள் போன்ற தோழர்கள் எல்லாம் விரிவான ஒரு உரையை நிகழ்த்திருக்கிறார்கள். ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். அது இந்தியாவை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை இரட்டை இந்தியா, இரட்டை தமிழ்நாடு. அது என்னவென்று சொன்னால், இந்தியா என்பது ஆரியத்தை உள்ளடக்கிய ஒரு இந்தியாகவும் அதை மறுக்கக்கூடிய திராவிட சிந்தனை பக்தரி உள்ள ஒரு இந்தியாகவும் தான் இந்த இந்திய துணைக்கண்டம் இயங்கி கொண்டிருக்கிறது. என்று சொன்னால் ஆரியர்கள் தமிழர் என்று தங்களை சொல்லிக் கொள்வார்கள், தமிழிலே பேசுவார்கள், தமிழிலே பல்வேறு சடங்கு சம்பிரதாயங்களை செய்வார்கள், இந்த வருமானங்களெல்லாம் பெற்றுக்கொள்வார்கள். ஆனால் தமிழ் மொழியை நீச பாசை என்று சொல்வார்கள், வர்ண கோட்பாட்டை நிலைநிறுத்துவார்கள். அதே போல் கேரளாவில் பிராமணர்கள் பார்ப்பனர் இருப்பார்கள், அங்கே மலையாளத்தை கற்றுக்கொள்வார்கள், மலையாளத்திலே பேசுவார்கள், ஆனால் மலையாளத்தை நீச பாசை என்று சொல்வார்கள். இப்படி இந்திய முழுமைக்கும் அந்தந்த மொழிகளை பேசிக்கொண்டு அந்தந்த மக்களை எல்லாம் தன்னுடைய இலைப்பிரிவுகளாக வர்ண கோட்பாட்டை நிலைநிறுத்தி தன்னுடைய மேலாதிக்கத்தை தொடர்ச்சியாக செய்து வந்தார்கள். அதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்காக தான் உணர்ந்ததான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த நிலையை கண்டறிந்து, ஏனென்று சொன்னால் இங்க பெரியாருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அதாவது சங்க காலத்தில் ஏற்றப்பட்ட பல்வேறு சங்க இலக்கிய நூல்கள்லாம் தமிழுடைய பெருமைகளை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு நம்ம எல்லாம் பார்க்கிற சங்க இலக்கிய நூல்கள்ல திருக்குறள் போன்ற நூல்கள்லாம் எந்த அளவிற்கு ஒரு மெய்யியல் கருத்து முதல்வாதத்தை அடிப்படையாக கொண்டு, பொருள் முதல்வாதத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நகர நாகரிகத்தை வாழ்வதற்கான சான்றுகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். சங்க இலக்கியங்கள் என்னென்ன செய்திகள் எல்லாம் சொன்னதோ அந்த செய்திகள் எல்லாம் கீழடியும் ஆதிச்சநல்லூரும் போன்ற பல்வேறு தொல்லியல் ஆய்வுகள் நிரூபித்திருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த தமிழினம் கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பார்ப்பனர்கள் இங்க தன்னுடைய ஆதிக்க நிலையத்திற்கு பின்னால, சாதிய கட்டமைப்பை ஒழுங்கமைத்ததற்கு பின்னால, சாதிய அடிப்படையிலான பண்பாடுகளை நிலைநிறுத்ததற்கு பின்னால இந்த சமூகம் படிப்படியாக அடிமைப்படுத்தப்பட்டு இழிநிலைப்படுத்தப்பட்டு சுயதேவை கிராமங்களாக இந்த மக்கள் ஆக்கப்பட்டு ஒரு இழிவான நிலைக்கு நம்ம சமுதாயம் தள்ளப்பட்டது. அதை தான் தந்தை பெரியார் அவர்கள் மிக தீவிரமாக போராடி அந்த வர்ண கோட்பாடுகளை எதிர்த்து மிகப்பெரிய கலகம் செய்தார்கள். அந்த கலகத்தை தான் ஆனைமுத்து அவர்களும் அதை மேலும் செழுமைப்படுத்தினார். அதாவது ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், எப்படியெல்லாம் பார்ப்பனர்கள் பல்வேறு சடங்குகளின் மூலமாக தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவினார்களோ அதையெல்லாம் பெரியாருடைய அந்த கோட்பாடுகளை எல்லாம் இந்த தோழர்கள் சுட்டிக்காட்டியது போல தொகுத்தது மட்டுமல்ல, அவர் மேலும் சாதி நீடிக்கிறது. அதாவது இன்றைக்கு ஒரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்ப இன்றைக்கு வந்து கிராம சுயதேவை கிராமங்கிறது அந்த செட்டப் இன்னைக்கு இல்லை. கிராமம் அமைப்பு முறை இருக்கு. ஆனா கிராமத்துக்குள்ள பழைய பழைய மாதிரியான அந்த உற்பத்தி உறவு என்பது இன்னைக்கு இல்லை. ஆனால் சாதி நீடிக்குது. இப்ப யாரும் வந்து ஒரு பெரிய கள்ளர்களோ போன்ற உயர் சாதியை சார்ந்தவர்களோ அல்லது ஆதிக்க சாதி என்று சொல்லக்கூடிய பல்வேறு சமூகங்களோ ஒரு அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சாதிகளையோ அல்லது ஏனைய ஒடுக்கப்பட்ட மக்களையோ பார்த்து எனக்கு வேலை செய்யணும்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட உற்பத்தி உறவு என்பது இன்னைக்கு இல்லை. ஆனாலும் சாதி நீடித்து கொண்டிருக்கிறது. அப்ப இது எந்த நிலையில் நீடிக்குது என்பதை தான் ஆனைமுத்து போன்றவர்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள் எல்லாம் இந்த மார்க்சியத்தில் சொல்வார்கள், மேல் கட்டுமானம் அடிய கட்டுமானம் என்று சொல்வார்கள். இப்ப மேல் கட்டுமானம் என்று சொல்லக்கூடிய இந்த சாதி, சாஸ்திரம், சம்பிரதாயங்கள், பாராமை போன்ற கட்டமைப்பு எந்த அளவிற்கு வலுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் மிக அறிவில் பிரச்சாரம் செய்து வெறும் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, இடஒதுக்கீடு மட்டும் இதை சுருக்கி பார்க்க முடியாது. இடஒதுக்கீடு என்பது பள்ளத்தில் கிடக்கிறவனை தூக்கி நிறுத்துவதற்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த மனித சமுதாயத்தை பகுத்தறிவுள்ள மனித சமுதாயமாக, ஒரு மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக மாற்றுவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம். அதை வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவுல தமிழ்நாட்டை தவிர எல்லாத்தையுமே ஆரியர்கள் வந்து பார்ப்பனர் வந்து கபலீகரம் பண்ணிக்கிட்டான். ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் அவன் வந்து தமிழ் மொழியோ அல்லது இப்ப மலையாளம் போன்ற பல்வேறு இந்திய மொழிகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிற மொழிகள் எல்லாம் பார்ப்பன மொழியாக கபலீகரம் செய்யப்பட்ட கைவிட்டு அவனுடைய மொழியாக அவன் வந்து செலுத்திட்டான். ஆனா தமிழகத்தை மட்டும்தான், தமிழகம் மட்டும்தான் அது முடியல. அது காரணம் இப்படி போன்ற தொடர்ச்சியான நம்முடைய பாரம்பரியங்கள் உண்டு. ஆனால் இவர்கள் வந்து ஒரு செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்னைக்கு கூட இந்த அதாவது திராவிடம் என்பது இன்னைக்கு எதிர்த்து அதெல்லாம் சொல்ல வேண்டியது சொல்லக்கூடிய விஷயத்துக்காண்டி ஒரு செய்தியை நான் சுட்டிக்காட்ட வேண்டியது இருக்குது. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா திராவிடருங்கிற அந்த மரபுன்னு சொன்னோம்னு சொன்னாக்க இன்னைக்கு கீழடி ஆய்வுப்படி இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய பார்ப்பன அல்லாத அனைவரையும் ஒருங்கிணைக்க முடியும். திராவிடம் என்கிற மரபினத்தின் மூலமாக நாம் அடையாளப்படுத்த சொன்னால் கேரளாக்காரனையோ மலையாளையோ இன்னும் ஏனைய பல்வேறு தென்னிந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் பார்ப்பனர்களுக்கு எதிராக, அவருடைய மேலாதிக்கத்துக்கு எதிராக ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பு என்பது திராவிடத்துக்கு உண்டு. ஆனால் அப்படிப்பட்ட விஷயம், அந்த வலிமையான அந்த கருதுகோளை இந்த தற்கொலை கொண்ட வலதுசாரி சனமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள், மணியரசன் போன்றவர்கள்லாம் இந்த வலிமையான இந்த கருத்தியலை இன்றைக்கு மறுத்து கொண்டு பார்ப்பனருக்கு சேவை செய்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த கூட்டம் இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு தமிழ் தேசியம்னா என்ன, தமிழ்நாட்டுடைய விடுதலைன்னா என்ன, தேசிய விடுதலைன்னா என்ன என்று சொல்லக்கூடிய விஷயங்களை குழப்பிட்டு இருக்காங்க இன்னைக்கு போட்டு. அந்த அளவிற்கு திராவிடம் என்பது சாதாரண ஒரு கருத்தியல் அல்ல.
ஏன்னா ஆரியர்கள் அவங்க வந்து காலங்காலமாக இந்த மக்களை சிறுமைப்படுத்தி இழிவுபடுத்தினான். சுயதேவி கிராமம் ஒரு செட்டப்பை உருவாக்கினான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா காப்பு கட்டினா ஊரை விட்டு போக மாட்டாங்க. இதெல்லாம் நம்முடைய எச்சங்கள் தான். ஏன்னா ஊரை விட்டு போனா பாவம். அப்படி ஒரு கட்டுப்பாடுகள் அப்ப இருந்தன. ஊரை விட்டு போனோம்னால ஜமீன் போய் கேட்டுக்கணும். அங்க விட ஆண்டைக்கு அனுமதி பெற்று தான் போகணும். அங்க விட்டு கலப்பு செய்யணும், அடுத்த ஒரு கிராமத்துல கூட கலப்பு செய்ய முடியாது. ஆசாரி வேலை செய்யக்கூடியவன் அந்த கிராமத்துக்கு மட்டும் தான் செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு அடிமை வேலை செய்யக்கூடிய அந்த கிராமத்துக்கு மட்டும் அடிமை வேலை செய்யணும். ஒரு துணி வெளுக்கக்கூடியவன் அந்த கிராமத்துக்கு மட்டும் தான் துணி வெளுக்க முடியும். ஒரு கொள்ளர் வேலை செய்யக்கூடியவன் அந்த கிராமத்துக்கு மட்டும் தான் கொள்ளர் வேலை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு இழிவான அமைப்பை உருவாக்கிய அந்த பார்ப்பனர்கள், அந்த பார்ப்பனிய மேல் கட்டமைப்பு, அதை உடைப்பதற்காக ஆனைமுத்து போன்றவர்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள் மிகப்பெரிய கடுமையான போராட்டங்களை கட்டமைத்தார்கள். இன்றைக்கு கூட அவன் என்ன செய்யறான், நம்மளுக்குள்ளே ஆளை பிடிச்சி இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறான். ஏன்னா பார்ப்பனியத்துக்கு எதிராக, அந்த கட்டமைப்புக்கு எதிராக, இந்தியாவுடைய அந்த ஆதிக்கத்துக்கு எதிராக தேசிய இனங்கள் தங்களுடைய விடுதலை பெறுவதற்காக இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் திராவிடம் தான். இன்னைக்கு திராவிடம் சொல்லி, ஏன்னா தமிழன் மட்டும் சொல்றது வந்து எப்படின்னா தமிழன் மட்டும் ஒன்றிணைய முடியும். திராவிட மரபினம், அதுக்கு மொழி பண்பாடுலாம் பண்பாடு தனி ஒரு இனம் ஆக முடியாது அப்படிலாம் கிடையாது. மொழி வழி மொழி அடிப்படையில் நாம் தமிழர்கள். மரபினம் என்பது நாம் வந்து அப்படி சொல்லும் போதுதான் எல்லாரும் ஒருங்கிணைக்க முடியும். அந்த வகையில் தான் உபயோகி பிரச்சாரம் செய்தார். தோழர்களுக்கு சுட்டிக்காட்டியதை போல ஆனைமுத்து ஐயா அவர்கள் வெறும் விடுதலைக்கு மட்டும் அங்கே பகுத்தறிவுகள் பேசினாரு, கடலூர் மறுப்பு கொள்கை பத்தி பேசினாரு, பார்ப்பனுடைய ஆதிக்கத்தை பத்தி பேசியிருக்காரு. பேசிதான் அங்க மிகப்பெரிய கழகத்தை அங்கே ஏற்படுத்தினார். வட இந்தியாவில் போன்ற பகுதிகள் எல்லாம் பிரச்சாரங்கள் செய்தார்கள். அதெல்லாம் எப்படி சேகுவாரா, எப்படி அர்ஜென்டினா வந்து எப்படி கியூபாவுக்கு போய் போராடினாரோ, கியூபா விடுதலை பெற்ற பிறகு எப்படி பொலிவியாவுக்கு போனாரோ, அதே மாதிரி இதுவும் வேற நாடு மாதிரி தான். நம்ம சொல்லிக்கலாம் இந்தியான்னு. இந்தியா என்பதெல்லாம் அப்படி ஒரு மொழி, ஒரு பண்பாடு, ஒரு நாடு அல்ல. பல்வேறு தேசியங்கள் கூடிய ஒரு இந்தியா. அது மாதிரி அங்க போய் அங்கேயே தங்கியிருந்து தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து அங்கே சுயமரியாதை ஊட்டி, மானத்தை ஊட்டி, அறிவை ஊட்டி, பார்ப்பனுடைய மேலாதிக்கத்தை எதிர்க்கின்ற ஒரு வலிமை கருத்தை பரப்பியவர் ஆனைமுத்து அவர்கள். அவர் இப்படிப்பட்டவருடைய அந்த கருத்து என்பது தமிழகம் பூராவும் பிரச்சாரம் செய்யப்பட வேண்டியிருக்கும். அதோடு மட்டும் ஒரு செய்தி சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அதை மீறி சாதி நீடிக்கிறது, ஏற்றத்தாழ்வு நீடிக்கிறது, சுரண்டல் இருக்கிறது என்பதை தான் மார்க்சிய கண் கொண்டு பார்த்திருக்கிறார். அது முக்கியமானது. ஏன்னா சமூக விஞ்ஞான கண்ணோட்டம் வேண்டும். சமூக விஞ்ஞான கண்ணோட்டம் என்பதுதான் மார்க்சியம். அந்த சமூக விஞ்ஞான கண்ணோட்டம் இருந்தால் மட்டும்தான் சுரண்டலை முழுமையாக ஒரு மனித சமுதாயத்தை விடுவிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அவர் மார்க்சியத்தை இணைத்துக் கொண்டார். அது மட்டும் அது ரொம்ப முக்கியமான ஒரு விடயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்குது. என்னன்னு சொன்னால், ஒரு மனிதனை வந்து நம்ம இடஒதுக்கீடு மூலமாக ஓரளவுக்கு முன்னேறி கொண்டு வர்றோம். பகுத்தறிவு கொள்கை சொல்லி அவங்க சுயமரியாதை கூட்டுறோம். அதோடு அல்ல, ஒரு மொழிவழி தேசங்கள் விடுதலை பெற வேண்டும், எப்படிப்பட்ட தேசங்களாக இருக்க வேண்டும், அந்த தேசத்தினுடைய உற்பத்தி முறை எப்படி இருக்க வேண்டும், ஒரு பொதுவுடைமை சமூகத்தை உருவாக்க வேண்டும், அதுதான் மனித குலத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக தன்னை விடுவித்துக் கொள்ளும் என்கின்ற அடிப்படையிலே தான் அவர் மார்க்சியத்தையும் தன்னோடு இணைத்துக் கொண்டு இந்த சமூகத்தை ஒரு விஞ்ஞான அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்கின்ற கருத்தை தொடர்ச்சியாக ஆனைமுத்து ஐயா அவர்கள் உருவாக்கினார்கள். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா பூராவும் உருவாக்கினார்கள். உலகத்தில் பல்வேறு முற்போக்குகளுடன் தொடர்பு வைத்திருந்தார்கள். ஆக அப்படிப்பட்ட ஐயா இந்த கருத்துக்கள் தொடர்ச்சியாக பரப்பப்பட வேண்டும். நேரத்தின் அருமை கருதி என்னை உரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.